Hi hello friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, A T M card, net banking, mobile number, bank passbook இவையெல்லாம் இல்லாமல் டைரெக்டாக நீங்கள் வந்து எப்படி விட்ரால் பண்ணுறது, எப்படி டெபாசிட் பண்ணுறது மற்றும் வேறு நம்பருக்கு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆதார் கார்டு மட்டும் இருந்தாலே போதும், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் விட்ரால் பண்ணிக்கலாம், டெபாசிட்டும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணிக்கிற முடியும். இது வந்து எப்படி வந்து பண்ணணும், எப் இது வந்து எது மூலியமாக வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குது, இதுக்கு நீங்கள் பண்ணணும்னா எங்கே போகணும், என்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு வந்து புரியாது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி புத்தம்பது வீடியோஸ் போட்டாலுமே உங்கள் மொபைல் தேடி உங்களுக்கு வரும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து பணத்தை வந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா, அதாவது பேங்க்கில் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணியிருக்கக்கூடிய பணத்தை எடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஏடிஎம் கார்டு எடுத்துகிட்டு போய் ஏடிஎம்க்கு போவோம். ஏடிஎம் போ கூட்டமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பேங்க்கு போய் சலான் ஃபில் பண்ணியோ இல்லை மற்றபடி நெட் பேங்கிங் யூஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி மெத்தட் வந்து இல்லாமல் புதுசாக ஒரு அட்வான்டேஜ் டெக்னாலஜி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஆதார் கார்டு பேஸ்டு ஏஇபிஎஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது Aadhaar enabled payment system. இதை யூஸ் பண்ணி நீங்கள் டைரெக்டாக ஆதார் கார்டு நம்பர் மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் யாருக்கு வந்து பணம் செலுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து செலுத்திக்கலாம், பணத்தை வந்து எடுத்துக்கிற முடியும். இந்த ப்ரொசீஜர் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஏற்கனவே லான்ச் பண்ணிட்டாங்க. பட் நம்மளுடைய சேனல் வந்து டெய்லியும் இந்த ஒவ்வொரு வீடியோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து இந்த வீடியோ வந்து நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. அதாவது ஆதார் கார்டு மூலியமாக எப்படி இந்த பணம் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மேக் பண்ணியிருக்கோம். அவங்களுக்காக மட்டும் இல்லாமல் நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் தெரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து எப்படி வந்து ரன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இந்த A E P S Aadhaar card enabled payment system எதில் வந்து பணம் பரிவர்த்தனை நடந்துகிட்டு இருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்பிசிஐன்னு சொல்லுவாங்க. அதாவது National Payment Corporation of India. இது மூலியமாக வந்து பணம் பரிவர்த்தனை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய உறவினருக்கோ உங்களுடைய நண்பருக்கோ நீங்கள் வந்து பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், ஆதார் கார்டு மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி நீங்கள் வந்து பணம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேயும் ஆதார் கார்டு வந்து லிங்க் ஆகிருக்கணும், உங்களுடைய நண்பர் பேங்க் அக்கௌண்ட்லேயும் நீங்கள் வந்து ஆதார் கார்டு வந்து லிங்க் ஆகிருக்கணும். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலே ஆதார் கார்டு மட்டும் இருந்தாலே போதும், பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிடலாம்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இப்போ வந்து அந்த ஆல்ரெடி வந்து லிங்க் பண்ணிடுறாங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டேரெக்டாகவே நீங்கள் வந்து ஆதார் கார்டை வச்சு நீங்கள் வந்து பேங்கை அணுகாமையே ஏடிஎம் கார்டுக்கு ஏடிஎம் யூஸ் பண்ணி நீங்கள் அணுகாமையே டேரெக்டாக இந்த ஆதார் பேமெண்ட் எனபிள்டு சிஸ்டத்தில் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பணத்தை வந்து விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் எங்கே போகணும், யாரை போய் அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஓகே, இப்போ உங்களுடைய ஆதார் கார்டை எடுத்துக்கிட்டு எங்கே போகணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி சென்டர், சிஎஸ்சி சென்டர்னு சொல்லக்கூடிய காமன் சர்வீஸ் சென்டர், இங்கே போய் நீங்கள் டேரெக்டாக உங்களுடைய பண பரிவர்த்தனை வந்து பண்ணிக்கிற முடியும். உங்களுடைய நியரஸ்ட் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி சென்டர் போய்க்கோங்க. அதாவது எனக்கு தெரியல எங்கள் ஏரியாவிலேருந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலனா வீடியோ கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய ஏரியா பின்கோடை போட்டிங்கன்னா வந்துடும் அட்ரஸ்ஸு. அங்கே கூட போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அங்கே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு மட்டும் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து எந்த ஒரு deposit, withdrawal, transfer, mini statement எல்லாமே வந்து பார்த்துக்கிற முடியும். ஆதார் கார்டு இல்லாதவங்க உங்களுடைய எம் ஆதார் ஆண்ட்ராய்டு ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும். ஆதார் நம்பர் மட்டும் இருந்தாலே போதும். ஆனால் பட்டு ஆதார் கார்டு அந்த அப்ளிகன் நேம் நம்பரு அந்த பெர்சன் வந்து டேரெக்டாக இங்கே போகணும். ஏன்னா ஃபிங்கர் பிரிண்ட் வைப்பாங்க, அப்போ தான் ட்ரான்சாக்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆகும். நீங்கள் போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் ஒரு மினி ஏடிஎம் வச்சுருப்பாங்க. அதாவது ஸ்வைப் அப் மிஷின் மாதிரி ஒரு ஏடிஎம் வச்சுருப்பாங்க. அதில் போன உடனே உங்களுடைய ஆதார் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுவாங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன கேட்டகரியிலேருந்து நீங்கள் பண்ணணும்னு கேட்பாங்க. அதாவது டிரான்சாக்ஷன் பண்ண போகிறீங்களா, விட்ரால் பண்ண போகிறீங்களா, டெபாசிட் பண்ண போகிறீங்களான்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் கொடுத்துக்கிட்டீங்கன்னா டிரான்சாக்ஷனை வந்து பண்ணுவாங்க. நான் வந்து டிரான்சாக்ஷன் இப்போ கொடுத்துக்கிறேன். டிரான்சாக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்ஸ் செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. அதாவது இப்போ ஒரே ஆதார் கார்டில் நிறைய பேங்க் வந்து வச்சுருப்பீங்க. சில பேர் வந்து ஆக்சிஸ் பேங்கு, ஸ்டேட் பேங்கு இந்த மாதிரிலாம் வச்சுருப்பீங்கல்ல, அதில் வந்து பே பேங்க் லிஸ்ட் அவுட் ஆகும். நீங்கள் வந்து எந்த பேங்க்லேருந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஸ்டேட் பேங்க்னா ஸ்டேட் பேங்க் கொடுத்துக்கோங்க. ஸ்டேட் பேங்க் வந்து அவங்க வந்து கிளிக் பண்ணுவாங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் தான் என்டர் அமௌண்ட் கேட்கும். இப்போ வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட்னா ஃபைவ் தௌசண்ட் போட்டுக்கோங்க. ஃபைவ் தௌசண்ட் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. கொடுத்து உங்களுடைய கை ரேகை வந்து வைக்க சொல்லுவாங்க. வச்சதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து அனுப்ப போகிறீங்கன்னு கேட்பாங்க. அவங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் மட்டும் இருந்தாலே போதும். வித்தின் ஒன் மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த அமௌண்ட் வந்து அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஇபிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய Aadhaar enabled payment system வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. எல்லாருக்குமே ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கிளாரிஃபிகேஷன் இதில் எப்படி வந்து இந்த ஆதார் கார்டு மூலியமாக வந்து பணம் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு சில கிராமங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக அந்த விஓஓ மற்றபடி அவங்க அந்த ஊராட்சி மன்ற தலைவர்லாம் இருப்பாங்க. அவங்களாம் வந்து ஒரு மிஷின் வச்சுக்கிட்டு இந்த படிக்காதவங்களுக்குலாம் வந்து பணம் வந்து எடுத்து கொடுப்பாங்க. அது வந்து இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மிஷின் நீங்களும் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா நெட் சென்டர் வச்சுருக்கவங்க அதிகமாக பேர் வந்து இருக்கீங்க. அந்த நெட் சென்டர் வச்சுருக்கவங்களுக்கு வந்து எப்படி வந்து இன்கம் வந்து இது மூலியமாக இன்கம் நீங்கள் வந்து எவ்வளோ வந்து ஜென்ரேட் பண்ண முடியும், அடிஷ்னலாக இன்கம் வந்து எவ்வளோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் அதிகமாக கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ தனியாக வந்து நான் மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோ தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கமெண்ட் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அந்த மிஷினுக்கு நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அந்த மிஷின் வாங்கி நீங்கள் வந்து எப்படி இன்கம் வந்து அதிகமாக வந்து ஜென்ரேட் பண்ண சொல்லிட்டு போடுறேன். அது அது மட்டும் இல்லாமல் நெட் சென்டர் நெட் சென்டர் வச்சுருக்கவங்க மட்டும்தான் அதை வந்து யூஸ் பண்ணணுமா கிடையாது. நீங்கள் நார்மல் யூஸராக இருந்தீங்கன்னா கூட உங்களுடைய கிராமங்களில் இந்த படிக்காதவங்க தாத்தா பாட்டிலாம் இருப்பாங்க, அவங்களாம் பணம் எடுக்கணும்னா டேரெக்டாக பஸ் பிடிச்சி பேங்க் வந்து செலான் ஃபில் பண்ணி தான் அவங்க வந்துலாம் எடுக்கிறாங்க. அது அவங்களுடைய கொஞ்சம் கஷ்டமாக தான் கஷ்டமான சூழ்நிலை. அவங்கள நீங்கள் வந்து வீட்லேயே உட்கார வச்சு அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் எடுத்து கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பெனி பெனிஃபிட் இருக்கும். ஒரு அடிஷ்னலாக இன்கம் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துக்க ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ பற்றின ஏதாவது டவுட் இருந்தால் அந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷனுங்கிற ப்ராப்ளம் இருக்குது. யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் போகிறதே கிடையாது. கமெண்ட் பண்ணுறீங்க, அதாவது ப்ரோ இந்த மாதிரி வீடியோஸ் வந்து போடவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்லாம் ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தாப்புல. அவர் வந்து சரியாக பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணாதனால உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் இருக்குது. தயவுசெய்து நோட்டிஃபிகேஷனுங்கிற பட்டனை வந்து எனபிள் பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மேலே வந்து ரிசீவ் ஆகும். நான் வந்து டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு டூ வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லா வீடியோஸுமே வந்து பார்த்துக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.